இல்ல நாளைக்கு வந்து சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை ஆதரிச்சு பேசினா என்ன பண்ணுவீங்க?
இதே ஈவே ராமசாமி நாயக்கர் தன் வாழ்நாள் முழுவதும் பல்ட்டி அடிச்ச வரலாறு உண்டா இல்லையா? தன்னுடைய கருத்துல இருந்து பல்ட்டி அடித்த வரலாறு உண்டா இல்ல? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னாரு, அப்புறம் திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொன்னாரு. இங்க நடந்துகிட்டு இருக்குது திராவிட தமிழர் யுத்தம், தமிழர் திராவிடர் போர் தொடங்குது. அந்த போர் தொடங்கும் போது அந்த போரை முன்னின்று தொடங்குற அண்ணன் சீமானை வீழ்த்தணும்னு இத்தனை பேர் ஒன்னா நிற்கும் போது உலக தமிழர்கள் நாங்கள் அண்ணனோடு.
பெரியார் எதிர்ப்பு, ஈவேரா எதிர்ப்புங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு பலத்தை ஏற்படுத்த?
ஈரோடு தேர்தல் நடந்தது என்ன?
டெபாசிட் வாங்கல சார்.
வளர்ச்சியா இல்லையா? வளர்ச்சியில இருக்கா இல்லையா? இவங்க தான் எங்க இனத்தை சுரண்டுறாங்கன்னு சொல்றதுக்கு நாங்க வேணா கொஞ்சம் காலதாமதப்படுத்தலாம். ஆனா நாங்க யாரை சொல்றோம்னு இந்த பேட்டியை பார்த்துட்டு இருக்க அவனுக்கும் புரியுது, சரியா? சொல்ற எனக்கும் புரியுது. ஆனா சண்டை நடக்கதானே போகுது, நடக்குங்க. இந்த நிலம் தமிழருடைய நிலம்.
இப்ப பெரியார் எதிர்ப்பு மட்டுமே இங்க தமிழ் தேசியமா இருந்துச்சுன்னா, இல்ல மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா மக்கள் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வெற்றி பெற வச்சிருக்கணும் தானே.
இங்க 1.1%, அப்புறம் 3.6%, அப்புறம் 6%, அப்புறம் 8% வளர்ச்சி இப்படித்தாங்க இருக்கும். உண்மையிலே ஜனநாயகபூர்வமா ஒரு கட்சி காசு கொடுக்காம 35 லட்சம் வாக்கு வாங்கினது நாம் தமிழர் கட்சி தானங்க. அதை ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்க? வளர்ச்சி இப்படித்தான் வரும், மெல்ல மெல்ல தான் வளரும், உறுதியா வளரும்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் அருள் இனியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில பயணித்து அதன் பிறகு கட்சியை விட்டு விலகி தமிழர் நாட்டு கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அதை பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்கீங்க. என்ன காரணம் சார்? விலகான காரணம் என்ன? இப்ப திடீர்னு வந்து நாம் தமிழர் கட்சியில மீண்டும் இணையறதுக்கான காரணம் என்ன?
காலத்தின் தேவைதான். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி நாயக்கரை கடுமையாக விமர்சிக்கிறத பார்த்துட்டு அத்தனை பெரியாரிய திராவிட இயக்கங்களும் அவரை கொத்தி புடுங்கிறதும் அல்லது அவரை வீழ்த்த துடிக்கிறதும், மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழர் இனத்துல தமிழருக்குன்னு ஒரு அமைப்பு கட்டமைக்கப்பட்டு ஒரு 35 லட்சம் வாக்குகளை வாங்கி பிரம்மாண்டமான ஒரு பேரமைப்பாக மாறி இருக்கும்போது அது எப்படியாவது அழிச்சிடணும்னு துடிக்கும் போது நாங்கள் கட்டின கூட்டை எங்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தன் அழிக்கிறாங்க போது வெளியே நின்று நாங்களால் வேடிக்கை பார்க்க முடியுமா? எங்களுக்கு 1000 நட்பு முரண்கள் இருந்திருக்கலாம், உள்முரண்கள் இருந்திருக்கலாம், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருக்கலாம், ஒரு குடும்ப சண்டை மாதிரி, அண்ணன் தம்பிக்குள்ள வர சண்டை மாதிரி நாங்கள் பிரிஞ்சிருந்தோம் சரிங்களா? ஆனால் நாங்கள் பிரிஞ்சிருந்து நாங்கள் பார்க்கும்போது எங்கள் அண்ணனை ஒருத்தன் வீழ்த்தா துடிக்கிறான், எங்கள் அண்ணன் ஒருத்தன் தாக்குறான், பெட்ரோல் கொண்டு வீசிடுவேன், கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு பகிரங்கமா பேசுறாங்களே, அந்த அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கா? இதே வார்த்தைகளை நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சி தம்பிகளோ பேசினா நீங்க விட்டுருவீங்களா? அப்போ அண்ணன் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் நடந்து கொண்டிருக்கிற இந்த அதீத அத்துமீறலுக்கு தமிழர்கள் பதில் சொல்லணும்ல, இனமா பதில் சொல்லணும்ல. வை கோபால்சாமி நாயுடு 2012-13 வாக்குல ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில திமுக அதிமுக உங்க சண்டைகளை தேர்தலில் வச்சுக்கோங்க, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு பொது எதிரி வரான், அவனை வீழ்த்துறதுக்கு நாமெல்லாம் ஒன்னா நிக்கணும், திராவிட இயக்கத்துக்கு வேலை செஞ்சவங்கிற பேர்ல சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர் அல்லாதார் நீங்கெல்லாம் திராவிடங்கிற போர்வையில உட்காந்துக்கிட்டு இந்த நிலத்தை வேட்டையாடி நீங்க வாழுவீங்க, சரியா? அதை கேள்வி கேட்டு சீமான்கிற ஒரு மரத்தமிழன் எழுந்து வரும்போது, நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி எழுந்து வரும்போது, தமிழ் தேசிய தத்துவம் தனக்கான உரிமையை மீட்க நிற்கும் போது நீங்க இப்படி பேசுறீங்கன்னா, அன்னைக்கு நீங்க எல்லாம் ஒன்னா நிக்கணும்னு பேசுனீங்கல்ல, இன்னைக்கு நாங்க பேசுறோம், உலக தமிழர்கள் எல்லாம் பேசுறோம், அண்ணன் சீமானோடு ஒன்னா நிற்போம். இந்த அண்ணனை எதிர்த்த அண்ணனை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்க்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு தமிழர்கள் ஒண்ணு சேருவோம்.
ஆனா பெரியார் குறித்து நீங்க குறிப்பிட்டீங்க.
அதான் விதி.
ஆனா சீமான் அவர்கள் நிலைப்பாடு வந்து மாறிக்கிட்டே இருந்திருக்குல்ல. தொடக்கத்துல வந்து பெரியார் மேடைகளை தான் பயணிச்சாரு, பெரியாரை போற்றி புகழ்ந்தவர் சீமான் அவர்கள். அதன் பிறகு கட்சி நாம் தமிழர் கட்சியிலையும் புகழ் வணக்கம்லாம் செலுத்திருக்காரு. சமீபத்துல எதிராக பேசிட்டு மீண்டும் வந்து ஆதரிச்சு பேசினார். தொடர்ந்து மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு தானே.
இதை ஏன் நீங்க எல்லாம் திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. மனித மனம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பக்குவப்பட்டுக்கிட்டே வரும், சரியா? சின்ன பிள்ளையில பேய் இருக்குன்னு நம்புவோம், சின்ன குழந்தையில பேய் பேய் பேய்ன்னு பேசிக்கிட்டே இருப்போம்.
இல்ல நாளைக்கு வந்து சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை ஆதரிச்சு பேசினா என்ன பண்ணுவீங்க?
மனம் பக்குவப்பட்ட பிறகு எடுக்கிற முடிவுங்கிறது வேற. மனம் பக்குவ, அதாவது தெளிவு. இப்ப நீங்க இதே ஈவே ராமசாமி நாயக்கர் தன் வாழ்நாள் முழுவதும் பல்ட்டி அடிச்ச வரலாறு உண்டா இல்லையா? தன்னுடைய கருத்துல இருந்து பல்ட்டி அடித்த வரலாறு உண்டா இல்ல? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னாரு, அப்புறம் திராவிட நாடு திராவிடக்கேன்னு சொன்னாரு, அப்புறம் இவங்களே இப்பெல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க, கடைசி பொதுக்கூட்டத்துல தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசினாருன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அப்ப வாழ்நாள் முழுக்க ஈவே ராமசாமி நாயக்கர் பல்ட்டி அடிக்கலையா? அது இல்ல. அதை தாண்டி இன்னைக்கு உறுதியான நிலைப்பாட்டோடு அண்ணன் ஈவேராவை வீழ்த்துறதுக்கான வேலையை திட்டமிட்டு நகர்த்திட்டு இருக்கிறார். ஏன்னா ஒரு தத்துவத்தோட மூலவரா இருக்கிற ஈவேரா, அது திராவிட தத்துவம், அது ஒரு போலியான மாய தத்துவம். எப்படி ஆரிய மாயைன்னு அண்ணாதுரை சொன்னாரோ அது போல திராவிடம் ஒரு மாயை. திராவிடத்துக்கு ஒரு மொழி இல்ல, திராவிடத்துக்கு இனம் இல்ல, திராவிடத்துக்கு நிலம் இல்ல, அது இல்ல. நீங்க வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் போய் மவுண்ட் பேட்டன்ட்ட வந்து எங்களுக்கும் தனி நாடு கொடுங்க, திராவிட நாடு கொடுங்கன்னா, அப்படின்னா அந்த திராவிட நாடு கோர்ற அந்த நிலத்துல இருக்க எல்லா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அந்த எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்ன போது எவனுமே என்ன ஆதரிக்கலன்னு சொன்னவர் பெரியார் தானே. இதே ஈவேரா தானே சொன்னாரு. அப்ப யாருமே ஆதரிக்கல என்ன அர்த்தம்? திராவிட நாடுன்னு ஒரு நாடு, இவங்க திராவிட நாடு கோரிக்கை வைக்கும் போதே உருவாகல. அப்படி ஒரு சிந்தனையோ கருத்தோ உருவாக்கவே இல்லை. அப்படி உருவாகாத ஒரு வெற்று மாய நாட்டை கட்டிடுவன்னு சொல்லி போய் பேசி 50 ஆண்டுகளா இந்த நாட்டை ஆண்டு தமிழர் நிலத்தை தமிழர் அல்லாதவர் ஆள்றதுக்காக நீங்க இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. இதை உடைக்கிறதுக்கு இங்க ஒரு கிளர்ச்சி நடக்குது. இங்க நடந்துகிட்டு இருக்குது திராவிட தமிழர் யுத்தம், தமிழர் திராவிடர் போர் தொடங்குது. அந்த போர் தொடங்கும் போது அந்த போரை முன்னின்று தொடங்குற அண்ணன் சீமானை வீழ்த்தணும்னு இத்தனை பேர் ஒன்னா நிற்கும் போது உலக தமிழர்கள் நாங்கள் அண்ணனோடு நிற்போம்.
நாம் தமிழர் கட்சி தொடங்கி இயக்கம் தொடங்கி 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்ப தொடக்கத்திலே தெரியாத தெளிவு வந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகுதான் பெரியார் வந்து நாம் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு அப்படிங்கிற நிலைப்பாடு இப்பதான் தெரியுதா சீமான் அவர்கள்?
இவங்க எல்லா மனிதர்களும் கொஞ்சம் கொஞ்சம் காலத்துல பக்குவப்பட்டு வரதானே, பக்குவப்பட்டு வரதானே. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, ஐயா பேரறிஞர் குணா ஐயா, பெங்களூர் குணா ஐயா, ஐயா அருகு ஐயா, ஐயா அருட்கணனார் ஐயா, அல்லது இன்ன பிற எத்தனையோ தமிழ் தேசிய ஆளுமைகள், ஐயா திருத்தணிகை குப்பன் ஐயா, சக்திவேல் ஐயா, எத்தனையோ பேர் திராவிடம் ஒரு மாயை, திராவிடம் ஒரு நஞ்சு பாம்பு, பெரியார் ஈவேரா ஒரு நச்சு பாம்புன்னு எத்தனையோ புத்தகங்கள் எழுதி வெளிவிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உள்வாங்கி கொண்டுதான் ஒவ்வொரு காலகட்டமா படிநிலையா தான் எல்லாத்தையும் உருவாக்க முடியும் இல்லைங்களா? உடனடியாக ஒரே நேரத்துல எல்லாத்தையும் வெளியே சொல்லிடணும்னு இல்லை. இதெல்லாம் இது இன்னைக்கு ஈவேரா இந்த இனத்துக்கு எதிரிங்கிறது இன்னைக்கு எழுதப்பட்டிருக்கா? 30-40 ஆண்டுகளாக சொல்லப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அது வரும்போது அது பேரெழுச்சியா மாறிடுது.
இல்ல இப்ப கட்சியில உங்க மறுபடியும் இணையும் போது இந்த மாதிரியான பதில்கள் கொடுக்குறீங்க. இப்ப கட்சியில இருக்கும் போதே பெரியாருக்கு வேண்டாம் அப்படிங்கிற வாதங்கள்லாம் முன் வச்சுங்களா?
இல்லைங்க. அப்பவும் உள்ளே கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அமைப்புக்குள்ள என்ன கோரிக்கை வைக்கப்பட்டன்னு எல்லாமே சொல்ல முடியாதுல்ல, அது ரகசியம், அமைப்பு ரகசியம் இருக்குல்ல, எல்லா கோரிக்கையும். ஆனா ஒவ்வொன்றும் பக்குவப்பட்டு தான் வெளியே வரும், நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வெளியே வரும். ஒரே நேரத்துல எல்லாமே எல்லா கொள்கையிலும் எல்லா கனவுகளையும், எங்களுக்கு 1000 கனவு இருக்கு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாட்களில் அண்ணன் சீமானை கொண்டு போய் உட்கார வச்சுக்கிறது எங்களோட முதல் இலக்கு. அந்த முதல் இலக்குக்கு அப்புறம் இலக்கே இல்லாம போயிருமா? தமிழ் தேசியத்துக்கென்று எத்தனையோ இலக்குகள் இருக்குல்ல, தமிழரின் அத்தனை உரிமைகளையும் மீட்கிறது தானே தமிழ் தேசியத்துடைய வேலை திட்டம். அப்படி அந்த வேலை திட்டத்துல இது படிநிலையா சரியா வந்துகிட்டு இருக்கு. இது படிநிலையா வரலன்னு நினைக்கும் போது அங்க ஒரு தேக்கம் இருக்கும் போது நாங்க சிலர் வெளியேறோம். இல்ல இப்ப சரியா இருக்குன்னு நினைக்கும் போது உள்ள வரோம். இன்னைக்கு ஐயா பேரறிஞர் குணாயா ஆதரிக்கிறாரு, ஐயா குப்பனை ஆதரிக்கிறார். இவர் என் வயதுல மூத்தவர்கள், 80 வயசு 90 வயசுல இருக்க தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் அண்ணனை ஆதரிக்காம இருந்தாங்க. இன்னைக்கு திடீர்னு எல்லாரும் முகநூல் ஆதரிச்சு எழுதிட்டு இருக்காங்களே, ஏன்? ஏன்னா இன்னைக்கு இது சரியான போக்குல போகுது. சரியான போக்குல போகும்போது நம்ம வந்து நிக்கணும்ல.
இல்ல பெரியார் எதிர்ப்பு, ஈவேரா எதிர்ப்புங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு பலத்தை ஏற்படுத்துங்க? ஏன்னா தேர்தல்
நீங்க பாத்தீங்களா
ரீதியாக எந்த ஒரு வெற்றியுமே பெற முடியல.
ஈரோடு தேர்தல் நடந்தது என்ன? ஈரோடு தேர்தல் நடந்தது என்ன?
டெபாசிட் வாங்கல சார்.
1000 ஓட்டுக்குள்ள ஒரு வளர்ச்சியா இல்லையா? வளர்ச்சியில இருக்கா இல்லையா? நீங்க 1000 ஆண்டு 800 ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட ஒரு இனம், அழுத்தப்பட்ட ஒரு இனம், அடிமையாக்கப்பட்ட ஒரு இனம் அறியாமையில இருக்கும்.
அதெல்லாம் பெரியாரால வரல இல்ல, அதற்கு முன்பு ஏகப்பட்ட அழுத்தங்கள் இருக்குல்ல 800 ஆண்டுகளா.
பெரியாரோட வழித்தோன்றலால வந்துச்சு. பெரியாரால வரலன்னு பெரியாரோட வழித்தோன்றல்கள் தான். எந்த நாயக்க சிற்றரசு வந்து அங்க விஜயநகர சிற்றரசு வீழ்த்தப்பட்ட போது, நவாப் மன்னர்களால் இஸ்லாம் மன்னர்களால் அடித்து விரட்டப்பட்ட போது அகதிகளாக வந்த கூட்டம் இங்க அந்த சிறு கூட்டத்தை போனா போகுது வாழ்ந்துட்டு போங்கன்னு தமிழர்கள் விட்டாங்க. போனா போது இந்த படுக்க தின்ன கொடுத்தா அப்புறம் பாய் கேட்டான், அப்புறம் வேற ஒண்ணு கேட்டாங்கிற மாதிரி எங்க நிலத்துல நீங்க வாழதான் உங்களை விட்டோம், எங்களை ஆளெல்லாம் விடல. சரியா? இந்த பெரியாருடைய வழித்தோன்றர்கள் தான் எங்க இனத்தை சுரண்டினாங்க. அவருடைய கட்சி, அவருடைய நோக்கம் முழுக்க திகவும் திமுகவும் இன்னை வரைக்கும் அந்த விஜயநகர வாரிசுகளை வாழ வைக்கத்தான் துடிக்குது. இன்னைக்கு அதை நாங்க வீழ்த்தணும். இது ஒரு வரலாற்று கடமை. அடிப்போம், வீழ்த்துவோம். அண்ணன் சீமான் அண்ணன் தொடங்கி வச்சுட்டார், சீமான் தம்பிகள் முடிச்சு வச்சிருவோம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி தலைமையில முதலமைச்சராக தமிழர் வரணுமே தவிர மற்ற யாரையுமே விமர்சிக்கல, எதிர்க்கல, இரண்டாவது இடத்துல வரக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க பேசக்கூடிய அரசியல் வந்து வேற மாதிரிலாம் இருக்கு.
ஐயா நல்லா புரிஞ்சுக்கங்க, இது சரிதான் நீங்க சொல்ற வாதம். அதாவது பிரதித்துவ அடிப்படையில எல்லா மொழியத்தனருக்கும் எல்லா இனத்தவருக்கும் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் வழங்குது.
அண்ணன் அங்கீகாரம் வழங்கி கொண்டுதான் இருக்காரு. பதவி போடுவதிலிருந்து வேட்பாளர்களுக்கு அறிவிப்பதிலிருந்து எல்லா மொழியத்தவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆனா மொத்த சுரண்டல் அப்படி அனுமதிக்க முடியாது. மொத்தமாக இன்னைக்கு இந்த நிலத்தை சுரண்டுறது யாரு அப்படிங்கும்போது இதுக்கு பின்பக்கமா யார் இருக்காங்க?
இல்ல அப்படின்னு ஒரு இனத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
ஒரு இனம் சொல்ல, எல்லா இனமும் சுரண்டது. அதுல பெரும்பான்மையான நேரம் சுரண்டனவர்கள் யாருன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாருக்கும் இனிமேல் வெளியே வரும். இன்னைக்கு வேணா நாங்க வந்து சொல்றதை வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்தலாம். இவங்க தான் எங்க இனத்தை சுரண்டுறாங்கன்னு சொல்றதுக்கு நாங்க வேணா கொஞ்சம் காலதாமதப்படுத்தலாம். ஆனா நாங்க யாரை சொல்றோம்னு இந்த பேட்டியை பார்த்துட்டு இருக்க அவனுக்கும் புரியுது, சரியா? சொல்ற எனக்கும் புரியுது. ஆனா சண்டை நடக்கத்தானே போகுது, நடக்குங்க. இந்த நிலம் தமிழருடைய நிலம். இந்த நிலத்துல நீங்க அண்ணன் seeman அண்ணன் மிகச்சரியா ஒரு வார்த்தை பதிவு செஞ்சார் ஈரோடு கிழக்குல. என்ன சொன்னார்னா, தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ சனியன்னு சொன்னாரு. அதுக்காக ஈவராவோட தொண்டர்கள் இன்னைக்கு இருக்கிற அத்தனை பெரியார் இயக்கங்கள்ட்ட எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரு. சீமானோடைய தம்பியாக நான் ஒரு அடி முன்னோக்கி நான் ஒரு வார்த்தை சொல்ல விரும்புறேன். இந்த நிலத்தை 730 ஆண்டு காலத்துக்கு மேலாக நீங்க ஆண்டு கொடுத்திருக்கீங்க. அது வந்து அடிப்படையில ஒரு தவறான ஒரு வேலை, சரிங்களா? இது உன்னோட நிலம் இல்லை. இந்த நிலத்தை நீங்க ஆண்டிருக்கீங்க, இன்னும் ஆள துடிக்கிறீங்க, தமிழர்கள் மேல கிளந்து எழுதும் போது ஒடுக்குறீங்க. அப்போ நீங்க செஞ்சிருக்கிறது போர்க்குற்றம். இந்த போர்க்குற்றத்துக்கு தண்டனை என்ன? நீங்க பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் இந்த நிலத்தை ஆண்டதுக்காகவே.
இல்ல மன்னராட்சி காலத்துல நடந்ததை வந்து மக்களாட்சி தேர்தல் காலகட்டத்துல சொல்றீங்க. இப்போ ஈரோடு தேர்தலே வந்து நீங்க 20,000க்கு மேல வாக்குகள் வாங்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. இப்ப பெரியார் எதிர்ப்பு மட்டுமே இங்க தமிழ் தேசியமா இருந்துச்சுன்னா, இல்ல மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா மக்கள் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வெற்றி பெற வச்சிருக்கணும் தானே.
இங்க 1.1%, அப்புறம் 3.6%, அப்புறம் 6%, அப்புறம் 8% வளர்ச்சி இப்படித்தாங்க இருக்கும். மிக நீண்ட காலமாக ஒடுக்கப்பட்ட இனத்துக்கு எம்ஜிஆர் பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் ஓடி போய் செத்து போனுச்சு, அழிஞ்சு போனுச்சு. விஜயகாந்த் பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் ஓடி போய் செத்து போய் அழிஞ்சு போனுச்சு. இன்னைக்கு விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் ஓடுது.
இல்ல எம்ஜிஆர் அவர்களுக்கும் மரியாதை செலுத்திருக்காரு seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி தொடங்கி பிறகு.
ஐயா, நான் வேற போக்குல சொல்றேன். தமிழர்கள் ஒருமைப்படலை, தமிழர்கள் இனமாக ஒருமைப்படலை, சாதி கடந்து
இல்ல நாளைக்கு எம்ஜிஆர் அவர்களையும் விமர்சிப்பாங்களா seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி?
அது அந்த நிலைப்பாடு அண்ணன் நிலைப்பாடு எடுக்கிறாங்கிறது நிலைப்பாடை பொறுத்தது. இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறார். ஆனா அடிப்படை என்ன? நான் சொல்றது அந்த போக்குல இல்லை. ஒரு ரசிக தன்மையோடு ஒடுக்கப்பட்டு அறியாமையில வெறும் ரசிகர்களாக, ரசிக கும்பலாக தமிழருங்கிற இன உணர்வை பெறாம இருக்கிற இந்த கூட்டத்துக்கு முதல் முதலா 35 லட்சம் பேர் தமிழருங்கிற இன உணர்வோட வாக்கு செலுத்தியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது வளர்ச்சி தானே? எப்படி வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியும்? வளர்ந்துகிட்டு இருக்கோம். இது பேரெழுச்சியா வளர்ந்துருவோம்.
இப்ப
இனிமேல் பேரெழுச்சியா வளர்ந்துட கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அண்ணன் வீட்டுல அத்துமீறுவது, பெட்ரோல் குண்டு வீசுவோம்னு சொல்லுவதெல்லாம் என்ன காரணம்? வளர்ந்துருவாங்க, பயம் வந்துருச்சு, அந்த பயத்தோட இருங்க, வளர்ந்துருவோம் உறுதியா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியார் அவர்கள் எதிர்ப்பு, ஈவேரா எதிர்ப்புங்கிறத வந்து நாம் தமிழர் கட்சி தான் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியும் பேசல. ஆனா ஒட்டுமொத்தமா மற்ற கட்சிகள் எல்லாருமே அவருக்கு ஆதரவாகவும் அவர் புகழ் பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் தானே இருக்கு. அவங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. திமுகவோ அதிமுகவோ அந்த கட்சிகள் தான் ஆட்சிக்குள்ள இருக்காங்க.
ஆமா, ருசிகண்ட பூனைங்க
அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, மக்களும் அவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க சார்.
அப்படிலாம் இல்லைங்க. ருசிகண்ட பூனைகள் அவங்கள்ட்ட இருக்கிற மீடியா பலம், அவங்கள்ட்ட இருக்க பண பலம், அவங்களுக்கு இருக்கிற அதிகார பலத்தை வச்சு வெற்றி பெற்றுட்டே இருக்காங்க. எங்க ஒரு சவாலுங்க, மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லி பாக்குறவங்க ஒரு திமுக காரங்க, ஒரு அதிமுக தொண்டர்கள் யாராவது மனசாட்சி சொல்லுங்க, காசு வாங்காம இங்க ஓட்டு வருதா?
2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய பகுதியில் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து பேச வந்திருந்தாரு. நான் போய் ஒரு மண்டபத்துல பேசிட்டு இருக்கிறாரு. நான் போய் பார்த்தேன், முன்னாடி நின்று பார்த்தேன், என்ன நடக்குதுன்னு பார்த்தேன், என்ன பேசுறாருன்னு பார்த்தேன். ஐயா பேசிட்டு இருக்காரு. அந்த மண்டபத்தோடைய அரை கதவுகளை மூடி வச்சு உள்ள ஆயிரக்கணக்கான பெண்களை உட்கார வச்சிருக்காங்க. ஏன் திறந்து விட்டா என்ன ஆகும்? ஓடி போயிடுவாங்க. காசு கொடுத்து கூட்டின கூட்டங்க. அது திமுகவோ அதிமுகவோ இங்க இருக்க அத்தனை திராவிட கட்சிகளும் காசுக்கு 1000 ரூபாய் காசுக்கு கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு என் மக்களை பிச்சை எடுக்க வச்சு பொங்கலுக்கு இன்னும் ரெண்டு அடி கரும்புக்கு பிச்சை எடுக்க வச்சிட்டு இருக்க. இது ஒரு ஆட்சி, இது ஒரு அதிகாரம். இந்த காசை வச்சு இந்த அடிமை மனநிலையில் இருக்கிற ஏழ்மையா இருக்க இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கு பேர்லாம் ஒரு அரசியலா, ஒரு கட்சா? உண்மையிலே இந்த கட்சியில ஜனநாயகபூர்வமாக ஏறக்குறைய 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல உண்மையிலே ஜனநாயகபூர்வமா ஒரு கட்சி காசு கொடுக்காம 35 லட்சம் வாக்கு வாங்கினது நாம் தமிழர் கட்சி தானங்க. அதை ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்க? வளர்ச்சி இப்படித்தான் வரும், மெல்ல மெல்ல தான் வளரும், உறுதியா வளரும், நம்பிக்கையோட இருக்கிறோம்.
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகுனதுக்கான காரணம் என்ன? இப்போ இதற்கு முன்பு விலகி இருக்கீங்க, இப்ப அப்போ நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் சரி செஞ்சிருக்காரா சீமான் அவர்கள்?
இங்க பாருங்க, அமைப்பு முரண் அப்படிங்கிறது ஒரு நட்பு முரண். அமைப்புக்குள்ளார சில சில கோரிக்கைகளை முன்வைக்கிறோம், சரியா? சில சில நெருக்கடிகள் உருவாகுது, அதை நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை ஏற்காத போது சில மனத்தாங்களால வெளியேறோம், சரிங்களா? ஆனா வெளியே போய் நாங்க தனியா அமைப்பு கட்டும்போது, நாங்கள் அமைப்பு கட்டும்போது எங்களுக்கு ஒரு பக்குவம் வருது. ஏன்னா நீங்க நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழர்கள் அமைப்பா திரள்றாங்க. தமிழர்களுக்கு வணிகம் தெரியாது, தமிழர்களுக்கு அமைப்பு கட்ட தெரியாது. இது அடிப்படை. நீங்க போய் பேசுங்க, வணிகம் எல்லாம் யார் கையில இருக்கு? தமிழர் அல்லாதார் கையில. அரசியல் யார் கையில இருக்கு? அதிகாரம் யார் கையில இருக்கு? தமிழர் அல்லாதார் கையில. ஏன் அப்படி இருக்கு?
ஆனா உலகம் முழுக்க வந்து வணிகம் செஞ்சோம், தமிழர்கள் வணிகம் செஞ்சோம்னு பெருமை தானே.
மறந்துட்டாங்கன்னு சொல்றேன், மறந்துட்டாங்க. பாண்டியர் காலத்துல உலகத்தை கட்டியாண்ட இனம், சோழர்கள் காலத்துல உலகத்தின் பாதி பகுதியை கட்டியாண்ட இனம் தான் மறுக்கல, அதை மறந்துட்டாங்கன்னு சொல்றேன். அப்படி மறந்துட்டு திரும்பி வரும்போது இந்த அமைப்பு கட்டுறதுக்கு அல்லது இந்த அமைப்பா திரள்றதுக்கு நிறைய பக்குவப்பட வேண்டியிருக்கு. நாங்க பக்குவப்பட்டிருக்கோம். எங்க எல்லாரும் கட்சி விட்டு 4 மாதமா ஓடுறோம், போறோம் போறோம் போறோம்னு செய்தி போடுறீங்க. எல்லாரும் போகும்போது ஒருத்தன் துணிஞ்சு உள்ள வரன்னு வரமே, ஏன் வரோம்? பக்குவம் அடைகிறோம். இப்ப வெளியே போன அத்தனை பேரும் பக்குவம் அடைவாங்க, சரியா? அண்ணன் விளையாட்டா சொன்னார்ல, இது ஒரு கலையுதிர் காலம், கலையுதிர் காலம், இலையுதிர் காலம்னு சொன்னார்ல. ஒரு பருவம் கலையுதிர் இலையுதிர்னு ஒரு பருவம் இருந்தா இன்னொரு பருவம் வரும்ல, வசந்த காலம் ஒண்ணு வரும்ல. அந்த வசந்த காலம் வருது. கட்சி விட்டு வெளியே போன அத்தனை ஆளுமைகளும் உள்ள வராங்க. நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
ஆனா கட்சி விட்டு வெளியேறும் போது நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க மற்ற கட்சிக்கு போகட்டும், இப்ப கூட காளியம்மாள் அவர்கள் குறித்து கேட்கும் போது எந்த கட்சி வேணா போகட்டும், அவங்களோட உரிமை அப்படிங்கிற மாதிரி தான் சீமான் அவர்கள் பேசுறாங்க. ஆனா இதற்கு முன்பு எல்லாருமே கட்சி விட்டு வெளியேறும் போது அவங்கள கடுமையான விமர்சனங்கள் தானே நாம் தமிழர் கட்சியில முக்கிய பொறுப்பாளர்கள் தான் அப்படி தானே வச்சிருக்காங்க.
கடுமையான விஷயம்னா நான் என்னன்னா, அமைப்புக்குள்ளார என்னென்ன தவறு நடந்ததுன்னு அண்ணனுக்கு தான் தெரியும். சில விஷயங்களை அண்ணன் மறைக்கிறார். மறைக்கிறாருன்னா அவங்க மேல இருக்கிற பாசத்தால பற்றால மறைக்கிறார். அவ்வளவுதான் நானும் சொல்ல முடியும், சரிங்களா? அவ்வளவுதான். ஏன்னா நாளைக்கு அவங்களும் வருவாங்க. அதனால மறைக்க இன்னைக்கு நான் ஒரு இடத்துல இப்ப 6 ஆண்டு காலம் நான் வெளியே இருந்திருக்கேன்.
ஆனா காளியம்மாள் குறித்து வெளியான ஆடியோ வந்து
6 ஆண்டு காலம் நான் வெளியே இருந்திருக்கேன். இன்னைக்கு நான் வரேன்.
ஆற தழுவி கட்டி அணைச்சி வாடா போய் வேலை செய்யறா, யதார்த்தமா போய் என்ன வேலை செஞ்சு போய் வேலை செய்யற போடும். இதுக்கு மேல எந்த தலைவன் இப்படி பேசுவான்?
இல்ல, இதை இதற்கு முன்பே seeman அவர்கள் பண்ணிருக்கலாம்ல. கல்யாண சுந்தரம் அவர்கள், ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, வெளியேறும் போது எங்களை கூப்பிட்டு பேசவே இல்லை, அவர் வந்து தவிர்த்துக்கிட்டே இருந்தாரு, அதனாலதான் நாங்க வேற வழியே இல்லாம வெளியேறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நீங்க விடுதலை புலிகளுடைய வரலாற்றை
இல்ல, ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரும்போது அவங்கள பேசி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்காம வந்து அவங்களா வெளியேறணும், இல்லைன்னா வெளியேற்ற மாதிரியான முடிவுகள் தான் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கு அப்படிங்கிற சொல்றாங்க.
நீங்க நான் என்னுடைய பக்குவத்துல என்னுடைய மனதுல இப்போ வெளியே போன பலருமே திரும்பி உள்ள வர மனநிலையில இருக்கிறாங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய பதில சொல்லிடலாம், அது காயப்படுத்திடக்கூடாது, சரியா? பதில சொல்லாம கடத்தி கொண்டு போறோம், பதில சொல்லாம கடத்தி கொண்டு போறோம். ஏன்னா நாளைக்கு அவங்களும் வரணுங்கிற அக்கறையில், சரிங்களா? அண்ணன் வந்து இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் அப்படி இல்லை. நீங்க விடுதலை புலிகள் அமைப்பை பத்தி நீங்க யோசிச்சீங்கன்னா தலைவர் நிறைய பேரை தண்டனை காலமா அவங்கள விலக்கி வைப்பாங்க அமைப்பை விட்டு. தண்டனை காலம் முடிஞ்சு இணைவாங்க. அது இது இயல்பு தானே அமைப்பு, எல்லா அமைப்புலையும் இயல்பு தான். ஒருவேளை நான் 6 ஆண்டுகள் வெளியே இருந்திருக்கேன், நான் வந்து ஏன்டா நீ வந்தேன்னு சொன்னாலோ நீ வராதன்னு சொன்னாலோ தானே seeman அண்ணன் செய்யறது தப்புன்னு சொல்ல முடியும். நான் வந்தேன், வந்த அடுத்த நிமிஷமே கட்டி பிடிச்சே போய் வேலையை செய்யடான்னு சொல்றாரு.
இல்ல, 6 ஆண்டுகள் நீங்க நாம் தமிழர் கட்சியில வேலை பார்த்து இருந்தீங்கன்னா உங்களுடைய தொகுதியில வந்து இன்னும் வேலை அதிகமா இருந்திருக்கலாம். அது ஒரு நிமிடமோ இல்ல ஒரு நாளோ பேசி தீர்த்திருந்தா இந்த காலகட்டம் தேவையில்லாத ஒரு விஷயம் தான். இல்ல, ஒரு தலைமைக்கு இது தெரியாதாங்க?
அதாவதுங்க நான் என்ன சொல்றேன், நாம் விரும்புவது போலே இல்ல, நான் விரும்புவது போல நீங்க வாழ முடியாது, நீங்க விரும்புவது போல நான் வாழ முடியாது, நான் விரும்புவது போல ஒரு அமைப்பு கட்ட முடியாது. நான் வெளியிலிருந்து அமைப்பு கட்டியிருக்கேன். அமைப்பு கட்டும் போதும் ஒரு நிர்வாகத்தை நடத்தும் போதும் தான் அந்த நிர்வாக சிக்கல் உங்களுக்கு புரியும். அமைப்பு கட்டும் போது தான் அமைப்புக்குள்ள வர ஒவ்வொரு மனிதனும் என்ன விதமா இழுப்பான், என்ன விதமா சிக்கல் பண்ணுவான்னு தெரியும். நான் அமைப்பு கட்டும் போது எனக்கு அந்த அனுபவம் வருது. நான் நண்பர்கள்ட்ட சிரிப்பா சொல்றேன், நம்ம கூட இருக்கிற 10-15 பேரே இவ்வளவு சிக்கல் பண்றாங்கன்னா அண்ணன் கூட இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் எவ்வளவு சிக்கல் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 10-15 பேரை இவ்வளவு பேச, இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க, இவ்வளவு கேட்கறாங்க கேள்வி, அந்த மனுஷனை எவ்வளவு கேள்வி கேட்டிருப்பாங்க. வெளியே போகும்போது இது புரியும். அதனாலதான் சொல்றேன், கோவப்பட்டா நான் எதுவும் பேசாதீங்க. வெளியே போனவங்கள்ட்டையும் உங்களுக்கும் ஒரு காலம் புரிய வரும். நமக்கு தேவை என்ன, இலக்கு என்ன? இந்த இனம் ஒருமைப்பட்டு நிற்கணும், தமிழருங்கிற இன உணர்வோடு ஒருமைப்பட்டு நிற்கணும். அதுக்கு நமக்கு ஒரு அமைப்பு கிடைச்சிருக்கு, நமக்கு ஒரு துருப்புச்சீட்டு கிடைச்சிருக்கு, நமக்கு ஒரு தலைச்சிறந்த ஆளுமை கிடைச்சிருக்கிறாரு. இன்னை வரைக்கும் நேர்மையாக தனித்து நிற்கிறாரு. இதை தவிர வேற என்ன தகுதி வேணுங்க? குறை நிறைகளை பேசிக்கொண்டே இருக்கக்கூடாதுங்க. எல்லா இடத்துலயும் இக்கரை காக்கிற பட்சம் இல்ல, குறைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அந்த குறைகள்லாம் ஓரமா எடுத்து வச்சுட்டு யோசிச்சா கட்டாயம் இந்த இனம் ஒண்ணு சேரும்.
இல்ல, முக்கிய பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு மற்ற நிர்வாகிகள் போறாங்க அப்படின்னு முக்கியமான மாநில அளவுல பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எம்பி வேட்பாளரா எம்எல்ஏ வேட்பாளராக இருந்த 2016 2019 தேர்தல் 21 24 இதில் வேட்பாளர்களை அறிவிச்சவங்களே கட்சி விட்டு வெளில போறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த விமர்சனத்துக்கு எப்படி?
அதே போல வெளியே போன பல பேர் இப்ப உள்ள வராங்களே, வந்துகிட்டும் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்ப அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் உருவாக்கி கொண்டு இருக்கு. நீங்க பாருங்க, இவங்க அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க. உங்களுக்கு வந்துங்க இன்னைக்கு இருக்கிற மீடியா யுகம் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு வித்தியாசமான மீடியா யுகம் சரிங்களா. அன்னைக்கு வந்து திமுக அதிமுக ஒரு நபர் வெளியே போனா ஒரு கிளைச்செயலாளருக்கு அந்த செய்தி போய் சேர்றதுக்கு 10 நாள் ஆகும். அதை அவங்க விவாதம் பண்ணவே முடியாது, பேசவே முடியாது. அந்த கிளை செயலாளர் ஒரு விவாதம் பண்ணுனா அந்த விவாதம் தலைமைக்கு போய் சேரவே சேராது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு அமைப்பு கட்டுறது ரொம்ப கஷ்டம் சரிங்களா. ஒரு தலைமையில ஒருத்தர் வெளியேறினோடனே அந்த தகவல் கட்சி முழுக்க பரவும் சரிங்களா. அந்த அந்த கட்சி முழுக்க பரவன அந்த தகவல் மறுபடியும் தலைமைக்கு வரும். அவ்வளோ அந்த ஒரு காலகட்டம் மாற்றம் நடந்திருக்கு. இந்த காலகட்ட மாற்றத்துல ஒரு அமைப்பை நிர்மாணிக்கிறதுங்கிறது பெரிய வேலை. அது இப்படித்தான் நகரும்.
இல்ல, சீமான் அவர்களோட ஆடியோ வெளியாகும் போது அதுல வந்து நத்தம் சிவசங்கரன் குறித்தும் காளியம்மாள் குறித்தும் தான் பேசுறாங்க. அவங்கள வெளியேற்றிடணும், வெளியேறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் சீமான் அவர்களோட பேச்சு அதுல இருக்கு. இப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வெளியேறும் போது எப்படி இந்த கட்சி கட்டமைப்பு சரியா இருக்கும், எப்படி ஆட்சியை நோக்கி பயணிக்க முடியும்?
இல்ல, அது உள்ள நடந்தது. ஏன்னா நான் வெளியே இருந்த காலகட்டத்தில் உள்ள நடந்தது. அது குறித்து எனக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இன்னைக்கு அண்ணன்கிட்ட வந்து நான் பேசும்போது அது சம்மந்தம். ஆனா எனக்கு தெரிஞ்சு அமைப்பு ஒருத்தர் மீது நடவடிக்கை எடுக்குதுன்னா அந்த நபர்கள் சிவசங்கரனோ அல்லது காளியம்மாளோ பொறுமையாக இருக்கணுங்கிறது என் கோரிக்கை.
இல்ல, இப்போதைக்கு கூட காளியம்மாள் அவர்கள் வெளியேறியன்னு சொல்லிட்டாங்க. நத்தம் சிவசங்கரன் குறித்து சீமான் அவர்களும் பேசல, அவரும் பேசல. கட்சியில வந்து அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நபரா அவர் இருக்காரு. அவர் இருப்பாரா வெளியே போவாராங்கிறது தெரியல. சீமான் அவர்கள் நீங்கள் குறிப்பிடுற மாதிரி சீமான் அவர்கள் இப்ப அழைத்து பேசி கட்சியில வந்து வேலை செய்ய சொல்லலாம், திண்டுக்கல்ல வேலை செய்ய சொல்லலாம்.
ஏங்க
இன்னும் 6 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் வந்து அண்ணன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்குது. நான் எங்களுக்கு வந்து அண்ணன் சீமானோட இயல்பு இல்ல அண்ணன் சீமானோட இயல்பை நான் இல்ல அண்ணன் சீமானோட இயல்பை நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, சீமான் அவர்கள் தலைமை பண்புல சரியா இல்ல அப்படிங்கிறவங்க
எப்படி புரிஞ்சுக்கிறேன்? அண்ணன் கூப்பிட மாட்டார். ஆனா அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, நான் வரணும், நானும் தான் கூப்பிட்டேன், நானும் தான் தலைவர் கூப்பிட்டு அப்படியே புரியுது அப்படிதான் சொன்னேன்.
தலைவர் கூப்பிடணும் தானே.
எல்லா மனிதரும் நீங்க விரும்புற மாதிரி நான் இருக்க முடியாதுன்னு சொல்றேன். சரியா? அண்ணன் சீமானுக்கு ஒரு இயல்பு இருக்கு. நான் திரும்பி வந்து என்னை மறுத்தா அண்ணன் மேல தப்பு சொல்லலாம். நான் திரும்பி வரேன், கட்சிக்குள்ள இணைய வரேன், என்னை மறுத்தா நீ வராதன்னு சொன்னா அப்படி இல்லை. அது போல இது ஒரு தண்டனை களமா நினைச்சுக்கிட்டு சில உறவுகள் அமைதி காத்து திருப்பி இந்த இனத்துக்காக நிக்கணுங்கிறதா என் கோரிக்கை. தமிழ் தேசியம், தமிழர் முன்னேற்றம், தமிழரின் இன ஒருமை, இது குறித்து சிந்திக்கிற, உளப்பூர்வமா யோசிக்கிற இந்த இனத்தை எப்படியானும் நம்ம தலைமுறையிலாவது மீட்டுறணும், நமக்கான எல்லா உரிமைகளையும் அடைஞ்சிடணும்னு நினைக்கிறவங்க, ஆழ் மனதில் இந்த இந்த தேசியத்தை, இந்த தேசிய அரசியலை விரும்புறவங்க கட்டாயம் அமைதியாக பொறுமையாக இருந்து மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு வேலை செய்யணும், நாம் தமிழரோடு இணையணுங்கிறதா என் கோரிக்கை.
இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியேறும் போது அவர்கள் வளர்றது வந்து சீமான் அவர்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து இருந்துச்சு. அதே மாதிரி சீமானுங்கிற ஒற்றை நபர் மட்டுமே கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க.
இல்லை
ஒரு கட்சி அமைப்புங்கிறது ஒரு பொதுவான அமைப்பு, அது ஒரு தனிநபர் கட்சி மாதிரி மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் இருக்குல்ல.
இல்ல, இப்போ வளர்றவங்கன்னு சொல்றீங்க, வளர்றவங்கள ஒரு அண்ணனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றீங்க, எல்லாரும் பிடிச்சிருக்கு. இந்த குற்றச்சாட்டுலாம் வெளியே வந்து சொன்னது வளர்ந்தவங்க. இந்த குற்றச்சாட்டுலாம் வெளியே வந்து சொன்னது யாரு? வளர்ந்தவங்க. அப்புறம் எப்படி வளர்ந்தாங்க? எப்படி இத்தனை மீடியாக்கள் போய் நீங்க பேட்டி கேட்கறீங்க? அவங்க வளரல, நீங்க ஏன் போய் கேட்க போறீங்க? அதெல்லாம் தாண்டி ஒண்ணு இருக்குல்ல இன்னைக்கு.
அதற்கு எல்லாமே சீமான் அவர்கள் தான் காரணம் சொல்லிட முடியுமா?
அதெல்லாம் இல்ல அதெல்லாம் தாண்டி இன்னொன்னு இருக்கு இல்லைங்களா? இப்ப நீங்க இன்னும் கவனிக்கணும்ல. இப்போ அண்ணன் வந்து அதிகமான அண்ணன் இணைஞ்சார் நேத்து, சரிங்களா? அண்ணன் வந்து ஒரு 5000 ரூபாய் அந்த செய்தியாளர் மன்றத்துக்கு பணத்தை கட்டிட்டாரு. இதே போல ஒரு 5000 ரூபாய் கட்டி கட்சியை விட்டு வெளியே போனவங்க வந்து பேட்டி கொடுத்தா அத்தனை ஊடகங்களும் 24 மணி நேரம் காமிச்சிங்க. அண்ணா அதிகமான ஏன் காமிக்கல?
இல்ல சில ஊடகங்கள் வந்துருச்சு தானே.
அது தமிழ் தேசிய ஆதரவு ஊடகங்கள்ல வந்துச்சுங்க. இந்த இதே சன் டிவிலையோ இதே புதிய தலைமுறையிலையோ கங்கணம் கட்டிக்கிட்டு இத்தனை பேர் வெளியே போனதை நீங்க பதிவா போட்டீங்களா? ஏன் இப்ப போடல? இப்ப அருளினி வந்திருக்கேன், சவால் விடுறேன், எல்லா ஊடகங்களும் வாங்க, கேள்வி கேளுங்க. இப்ப நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாதிரி நான் சொல்றேன். அப்படி இல்ல. அப்ப இந்த இனத்துக்கு ஒரு அமைப்பு வரும்போது அந்த அமைப்பை சிதைக்கிறதுக்கு முந்திக்கிட்டு நிக்கிற இந்த ஊடகங்கள், இந்த அமைப்பை உருவாகிறதுக்கு வரவங்களுக்கு என்ன நீங்க வெளிச்சம் கொடுக்குறீங்க?
இல்ல ஒட்டு மொத்தமா எல்லா ஊடகங்களையும் குற்றச்சாட்டு வைக்க முடியுமா?
இப்போ உங்களை மாதிரி ஊடகங்களே நாங்க மதிக்கிறோம், சரியா? யார் இந்த எங்களை மதிக்கிறீங்களோ அவங்களை நாங்க மதிக்கிறோம். மதிக்காத ஊடகங்கள் இருக்கத்தானே செய்யுது. அதுதானே நேற்று உதாரணம், அதானே நேற்று நடந்த சம்பவம். அதனால நீங்க வந்து வளர விடலை, இதெல்லாம்
இல்ல என்ன நோக்கம் இருக்கு சார்? இப்போ ஊடகங்கள் வந்து நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, இப்ப என்னுடைய கருத்தை கேட்கல, கட்சி விட்டு நீங்க வெளியேறும் போது பல ஊடகங்கள்ல வந்து பேட்டி கொடுத்துருப்பீங்க, நீங்க தானே கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து உங்களை பேட்டி எடுத்தாங்க.
அவங்களதான் கேட்கறாங்க, அவங்க தானே கேட்கறாங்க, வலைவீசி கேட்கறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் நடக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த அதிகார மையங்கள் எப்படியாவது நாம் தமிழரையும் அண்ணன் சீமானையும் வீழ்த்திடணும் துடிக்கிற இந்த அதிகார மையங்கள், அந்த அதிகார மையங்களுக்கு பின்னாடி இருக்கிற திங்க் டேங்க்ஸ் மூளைகள், இந்த மூளைகள் எல்லாம் ஒரு வேலை செய்யறாங்க. அந்த வேலை புரியாமலாம் நாங்க இல்லை. அந்த புரியாமலாம் இன்னைக்கு நான் அண்ணனோட நின்னாகணும், நான் ஒரு பெரும் கோரிக்கை வைத்துக் கொண்டு ஒரு வசந்த காலத்தை நாம் தமிழர் கட்சியில் உருவாக்கணுங்கிற கோரிக்கையோட நாங்க இங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இது எங்க கட்சி, நாம் தமிழர் கட்சி தமிழர்களோட சொத்து, சீமான் தமிழர்களுடைய சக்கரவர்த்தி. இது இப்படி ஒரு காலம் உருவாகுது, நீங்க பாருங்க. இல்ல அப்படிலாம் சாதாரணமா ஒரு மனிதனை குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. எங்கோ ஒரு குக்கிராமத்துல பிறந்த ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியின் மகன் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறது இந்த இடத்துல மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடந்திருக்கு. அதை மதிக்கணும் இல்ல, மதிக்கிறோம், இது மாறும்.
அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியோட சின்னம் விவசாய சின்னம் பறி போன போதா இருக்கட்டும், இப்போதைக்கு விஜயலட்சுமி அவர்களோட புகாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான தனிநபர் பிரச்சனையை வந்து சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோட பிரச்சனையை அது ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்துக்கான பிரச்சனை மாதிரி மடைமாற்றி அவர் வந்து அரசியல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம்.
தமிழ் தேசியம், நாம் தமிழர், சீமான், இது ஒரு முக்கோணங்க. இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தை நீங்க ஒன்னை விட்டு ஒன்னா பிக்க முடியாது, சரிங்களா? நீங்க ஈவே ராமசாமியை அண்ணன் சீமான் அடிக்க துவங்குகிறார் என்று வரும்போது ஈவே ராமசாமி அடிக்கிறதால் உன்னை நான் வீழ்த்த துடிக்கிறேன்லாம் இவங்க இந்த திராவிட இயக்கங்கள் வரல. இந்த திராவிட இயக்கங்களும் இந்த ஊடகங்களும் அதுக்கு பதிலா பழி வாங்குவதற்காக இந்த விஜயலட்சுமி என்கிற பெண்ண பிரச்சனையை கொண்டு வராங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த இனத்தை எப்பொழுதும் தீவிரவாதின்னு சொல்றதும் பெண் பித்தன்னு சொல்றதும், இந்த இனத்துக்குன்னு ஒரு தலைவன் வரும்போது அவனை வந்து ஒரு ஒரு அறிவற்றவனும் முட்டாளும் கேலிப்பொருளை ஆக்குறதுங்கிறது நீண்ட கால அரசியல் இலக்கு. நீண்ட காலமா இந்த ராஜதந்திர அரசியல், இதுதான் ராஜதந்திர அரசியல். நாளைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் இல்லாத போது ஒரு பெரும் தலைவன் உருவாகி வந்தாலும் திடீர்னு அந்த தலைவனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்தி இந்த மாதிரி பண்ணுவாங்கங்க. இதெல்லாம் உலகம் முழுக்க நடக்கிற அரசியல். இந்த அரசியலுக்காகலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா? நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, இது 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 ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக மக்கள் வந்து அண்ணன் சீமானை ஒதுக்கிடுவாங்கன்னா அது கட்டாயம் நடக்காது.
இல்ல, இந்த பிரச்சனைகள்லாம் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, பின்புலத்துல இருந்து ஒருத்தவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்கல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு சீமான் அவர்கள் முன்னெடுத்து அந்த பிரச்சனையை சரி செய்யல அப்படிங்கிற ஒரு விமர்சனம்.
இல்ல, சரி செய்யலன்னு இல்ல, சரி செய்வாங்க.
இல்ல, சின்னம் கிடைக்காததற்கான காரணம் வேற. ஆனா வந்து இதை வந்து மத்திய அரசு மத்திய பிஜேபி பண்றாங்க, அதே மாதிரி மாநில அரசு கூடிய திமுக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மடைமாற்றுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு.
இல்ல, அப்படிலாம் மடைமாற்ற மாதிரி தெரியல எனக்கு. ஏன்னா நான் சொன்னேன் 6 ஆண்டுகளா உள்ள இல்லை, உள்ள இந்த சில நீங்க சொல்ற இந்த சிக்கல்லாம் நான் என்ன நடந்தது நான் இன்னும் கேட்கல. வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம், கேட்போம். ஆனா என்னன்னா எனக்கு தெரிஞ்சு உறுதியா சொல்றேன், ஒருத்தவங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, தோக்கிறதுக்கோ வீழ்றதுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, தோத்து போறதுக்கோ வீழ்றதுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், அதை தாண்டி அங்க இருக்க முரண் இருக்கும். அந்த முரணை நான் திருப்பி சொல்றேன், அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக சில நேரங்களில் சில தவறுகளை தன் சொந்த தம்பி செஞ்சாலும் அவரு சொல்றது இல்லை, அவரு சொல்றது இல்லை. இந்த தம்பிகள் தான் வெளியே வந்து கோவத்துல, ஏன்னா இளம் இளம் ரத்தம், நானே கோவத்துல வெளியே வந்து அண்ணனை விமர்சிச்சிருக்கேன், அதுல மாற்றுக்கருத்து எனக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு நான் இன்னைக்கு அன்னைக்கு வயசுக்கு அப்படி பார்த்தேன், இன்னைக்கு வயசுக்கு இல்லையே, நம்ம அப்படி பேசியிருக்க தேவையில்ல, அதுக்கு வேற வேற ஒரு காரணம் இருந்திருக்கு, இதுக்கு ஒரு வேற காரணம் இருந்திருக்கு. இந்த வேற காரணங்கள், அந்த காரணங்கள் வெளியே போற தம்பிகளுக்கு ஒரு நாள் புரிய வரும் என்ன காரணம். ஏன்னா ஒரு சிலர் திட்டமிட்டு சதியாக ஒரு வேலையை செய்வாங்க, சதியாக அண்ணனுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு வேலையை செய்வாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு நாள் இவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இப்பதானே பக்குவப்படுற இனம், இன்னைக்கு தானே அதிகாரத்தை நோக்கி, இன்னைக்கு தானே இந்த அரசியல் அமைப்புன்னு திரளுது முதல் முறையா. அப்ப இப்படிதான் இருக்கும், அப்படி அப்படி இப்படி ஏத்தி தேத்தியமா இருக்கும். இதெல்லாம் சரியாயி ஒரு ஒரு பேரமைப்பு உருவாகி வரப்போகுது.
தொடர்ந்து ஆட்சியை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு எப்படி வர முடியும் அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இப்போ வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பிரசாந்த் கிஷோர் கூட அப்படி சொல்லியிருந்தாரு. அதிமுக கூட கூட்டணி கூட சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு சின்ன அமைப்பு தான் அப்படின்ட்டு அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இது குறித்து உங்களோட கருத்து சொல்லுங்க சார். 2026 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிருந்தால் ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும்?
நீங்க பாருங்க, தனித்து போட்டியிடுவதுதான் நாம் தமிழர் கட்சியின் அடையாளம், அங்கீகாரம். தனியா நிற்கிறார், தனியா நிற்கிறார். அதுக்கு தான் அந்த வாக்கு வளர்ந்துகிட்டே போகுது. நீங்க வந்து தனியா நின்னும் போது விஜயகாந்த் வளர்ந்ததும், மக்கள் நல கூட்டு இயக்கம்னு ஆரம்பிச்ச போது அந்த வாக்குகள் அப்படியே காணாம போனதுக்கும் காரணம் என்ன? நீங்க யோசிக்கல. 14% வாக்கு வாங்கின விஜயகாந்த் மக்கள் நல கூட்டு இயக்கம் ஆரம்பிக்கும் போது 5% வாக்கு தான் வாங்கினார். அப்போ மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி நகர தயாரா தான் இருக்கிறாங்க.
அவர் அதிமுக கூட்டணி அமைச்ச பிறகு அடுத்த தேர்தல் தானே 2016 தேர்தல் தானே நீங்க குறிப்பிட்டு.
இல்ல, அந்த வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குன்னு சொல்றேன். அந்த வாக்கு வங்கி ஒரு உயரத்துக்கு போயிட்டு அந்த வாக்கு வங்கி குறைஞ்சதுக்கு
இல்ல, சரியான கூட்டணி இல்லாததானே காரணம்னு சொல்ல முடியும். இப்போ பாமகவா இருக்கட்டும், மற்ற விசிகாவா இருக்கட்டும், விசிகா வந்து இன்றைக்கு 2 MP வச்சிருக்காங்க, 4 MLA வச்சிருக்காங்க, சரியான கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும்.
இல்ல, நீங்க இது இந்த எனக்கு இன்னைக்கு அண்ணன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் அண்ணன்ட்ட உள்வாங்கன்னா, அண்ணன் இந்த விஷயத்த பேசிக்கிட்டு இருந்தா இது குறித்த விஷயம் இங்க பாருங்க, எல்லாரும் கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும், கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும், கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டே இருக்கீங்களே. ஏங்க வரலாற்றுல ஒண்ணு நடக்கட்டுங்க, கூட்டணி வைக்காம ஒருத்தன் ஜெயிச்சான்னு வரலாறு இருக்கட்டுமே, என்ன பண்ணுங்க?
பாருங்க, சரியா தான் வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை சதம் வாக்கு வாங்கணும், எத்தனை சதம் வாக்கு வாங்கினா வெல்ற இடத்துக்கு வருவோம்னு சரியான கணக்கீடு இருக்கு. இன்னைக்கு கூட அண்ணன் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த கணக்கீடை சொன்னாரு. சரிங்களா? அது ஒரு காலம் வரும். எங்க ஒரு மரம் வச்சிருக்கோம், ஒரு விதை விதைச்சிருக்கோம், அதுக்குன்னு ஒரு பருவகாலம் வரணும் இல்லை. அந்த பருவகாலத்தை நோக்கி போறதுக்குள்ளாடி நீங்க அவசரப்பட்டா உங்க அவசரத்துக்கெல்லாம் நேற்று வச்ச மாமரம் இன்னைக்கே மாங்காய் கொடுத்துறாதுங்க. பருவம் இருக்கு, அந்த பருவத்துல இது வளருது, வெல்லும்.
சரி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.